காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகரிஷியின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகாவில் பத்மாசனத்தில் வரக்கூடிய ஆசனங்கள் தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கிறோம். அதன் வரிசையில் இன்று பார்க்கக்கூடிய ஆசனம் பத்ம வீராசனம். கைகளை இப்படி ரெண்டு நீட்டிக்கொண்டு
எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25. கம்ப்யூட்டர் மூடி.
ஓய்வு. இரண்டு கைகளிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு சுவாசம். பத்ம வீராசனம் ஒரு எளிமையான ஒரு பயிற்சி. நம்ம பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு செய்யும் பொழுது நம்மளுக்கு ஞாபக சக்தி அதிகமாக ஏற்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் இரண்டு கைகளும் வலிமையடைகின்றன. நம்ம தியான நிலைக்கு செல்வதற்கு வழிவகுக்கின்றன அந்த ஆசனம். நிறைவாக ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் சில கருத்துக்கள்.
பத்ம வீராசனம் எப்படின்னா, உடம்பு வந்து வீரன் போல் இது பண்ணணும், நல்லா உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா இந்தமாரி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா உடல்நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்திகிட்டே இருக்கலாம். நல்லா மூச்சு காற்றோட சுவாசத்தோட கலந்து செஞ்சோம்னா நல்லா ஆயுட்காலம் அதிகரிக்கும். உடல் வந்து தேகம் வந்து மாறுபாடு இல்லாமல் முகப்பொழிவோடு இருக்கிறதுக்கு நல்ல சிறந்த வழிகளை ஏற்படுத்தும். இந்தமாரி ஒவ்வொரு ஆசனமும் செய்யும் பொழுது காலை நேரத்துலையும் மாலை நேரத்தையும் செஞ்சிங்கன்னா, இதை தொடர்ந்து செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு மூச்சு காற்று சீராகும், ஆயுட்காலம் அதிகரிக்கும். மூச்சு சீராக இழுக்க கற்றுக்கணும். ஒரு மூச்சு இழுக்கணும் அப்படின்னா மூச்சு முழுமையாக வயிறு வரைக்கும் நிறைஞ்சு வயிறு நல்லா வெளியே வரணும். மூச்சு இழுக்கும்போது, மூச்சை விடும்போது வயிறு கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி போகணும். அதை இயல்பாக வச்சுக்கிட்டு இது பண்ணால் ஒரு நிமிடம் அந்த மூச்சு சுவாசத்தை நல்லா நிலைநிறுத்தி கொண்டு போனீங்கன்னா உங்களோட இந்தமாரி ஆசனத்தோடு கலந்து செய்யும் பொழுது மிக சிறந்த பலன் அடைக்கலாம். இப்போது சர்க்கரை நோய் விதவிதமாக சொல்கிறோம் இல்லையா, நோய்களை நிறைய அதிகப்படுத்திகிட்டே போகிறோம். இந்தமாரி கரெக்டாக செஞ்சோம்னா எந்த நோயும் வராது. ஆனால் தினமும் இந்தமாரி ஆசனங்கள்லாம் நாங்கள் கொடுக்குற ஆசனங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடல் ஆரோக்கியமாகவும் உங்கள் மனநிலை நேராகவும் அந்த பத்மாசனத்துக்கும் நினைவாற்றல் அதிகப்படுத்தும். இப்போ பத்மாசனத்தில் உட்காந்து ஒவ்வொரு ஆசனமும் செய்யும் பொழுது உங்களோட நினைவாற்றல் அதிகப்படுத்திகிட்டே இருக்கும். அப்புறம் முதுகுத்தண்டோட நேராக இருக்கும். இந்த பத்மாசனத்தில் இருக்கும்போது முதுகுத்தண்டோட நேராக இருக்கும். உடல் சீராக இயங்கும், ரத்த ஓட்டம்லாம் சீராக இயங்கும். அதனால் உடலை வந்து எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தாது. நல்ல உடல் ஆரோக்கியத்தோட தேக ஆரோக்கியம், மனநிலை நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த மனக்குழப்பம்லாம் இல்லாமல் நல்லா செயல்பாடு சரியாக இருக்கும். ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா அதை முடிக்கிற அளவுக்கான விஷயங்களை செய்ய கொண்டு போக முடியும். ஏன்னா இது கண்களை மூடி ஒரு நிமிஷம் அப்படியே இந்த தியானத்தை செஞ்சுட்டு இந்த ஆசனத்தை செஞ்சுட்டு தியான நிலைக்கு போனீங்கன்னா அது சிறப்பாக இருக்கும். அது தினமும் இந்த மாதிரி ஆசனங்களை செய்துக்கிட்டே வாங்க. உங்கள் மனநிலை மாறும், உங்களோட உடல்நிலை மாறும். கவனிங்க, ஒரு 7 நாள் செஞ்சு பாருங்கள். ஒரு ஆசனத்தை நான் கொடுக்குற பத்மாசனத்தை ஒவ்வொரு ஆசனத்தை செஞ்சு பாருங்கள். உங்கள் மனநிலையும் மாறும், உங்கள் சூழ்நிலையும் மாறிக்கிட்டே இருக்கும்.
நாளை மீண்டும் ஒரு ஆசனத்துடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.